World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஜோதிட ஆசிரியர் முசிறியைச் சேர்ந்த மேகநாதன் ஐயா அரசியல் ஜாதக அமைப்பு என்ற தன்மையில் நம்மோடு அவருடைய கருத்துக்களை வரவேற்க அவருடைய கருத்துக்களை நம்மோடு பகிர வருகிறார். அவரை ஒரு கரகோஷத்துடன் வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நவசக்தி ஜோதிட குழு மாதாந்திர 14வது மாசாந்திர கருத்தரங்கம் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. முதல் வேலு சிவாயவை போற்றி, என்னுடைய குருநாதர் சூரியனார் சுந்தரராஜன் அவர்களையும் போற்றி, வெங்கமடு சுப்பிரமணியாவையும் போற்றி, என்னுடைய ஆர்வ நண்பர் மதுரை அபிராம சேமரை போற்றி, நவக்கரங்களை போற்றி, என் தாய் தந்தரை வணங்கி, என்னுடைய குலதெய்வம் தேவந்தனப்பட்டி மூங்கிலனை காமாட்சியத்தை வணங்கி, என் இஷ்ட தெய்வமான திருச்செந்தூர் முருகனை வணங்கி என்ற உரையை ஆரம்பிக்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு அரசியல் ஜாதகம். அரசியல் யார் வரலாம், யார் வந்தால் வெற்றி காணலாம் என்பதை பற்றி. இப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்கணும்னா இந்த அரசியலுக்கு வரணும்னா 5, 5ஆம் பாவம், 6ஆம் பாவம், 7ஆம் பாவம், 9, 10 இது நன்றாக இருந்தால் மட்டுமே அரசியலுக்கு வர முடியும். அரசியலுக்கு வர முடியும். இப்போ ஒரு உதாரண ஜாதகம் தான் இது. அரசியல் ஜாதகம் இல்லை, அரசியல் யார் வரலாம், யார் வெற்றி அடைந்தார் அவர்களை பற்றி தான் சொல்ல போகிறேன் இதில். ஏன்னா இது ஜோதிட ஆய்வு மட்டுமே. இப்போ மு.க. ஸ்டாலின், இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா எல்லாருமே சிம்ம லக்கணம் சிம்ம ராசி தான் சொல்கிறாங்க. ஆனால் வெங்கமடு சுப்பிரமணிய அண்ணன் மட்டும் விருட்ச லக்கணம் சிம்ம ராசி, விருட்ச லக்கணம் சிம்ம ராசி. அப்போ நான் அவரை அதே தான் நானும் ஃபாலோ பண்ணிக்கிறேன், அதே தான். ஏன்னா பாப்புலர் ஜாதகம் உள்ளவங்களுக்கெல்லாம் 2-3 ஜாதகம் கொடுப்பாங்க. லக்கணம் சிம்மம்பாங்க. ஆதிச்சி குருஜிலாம் சிம்மம் தான் சொல்லிகிட்டு இருக்காரு. என்னோடய ஆய்வுக்கு நான் எடுத்துக்கிறது விருட்ச லக்கணம். விருட்ச லக்கணம்.
இப்போ இந்த லக்கணத்துக்கு 9 10 9 10 கும்பத்தில் அவருக்கு சூரியன், சந்திரன் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் இருக்கார். அப்போ 7 10, அப்போ 9 10 தர்மகர்மதி யோகம். அப்போ அரசியலுக்கு வரணுமா எதை வேணும், 9 10 பார்வை சேர்க்கை பெற்றிருக்கணும். அப்போ கும்பத்தில் சூரியனும் அதுக்கு 7ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்கிறது. இது முதல் துறையாகும். அடுத்தது 5ஆம் பாவம். பாப்புலாரிட்டி வேணும்னா 5ஆம் பாவம் வேணும் நமக்கு. இந்த லக்கணத்துக்கு 5க்கு அதிபதி யாரானா குரு வந்து இவர் எங்கே இருக்காருன்னா குரு வந்து 6ல் இருக்கார். குரு வந்து இவருக்கு 6ஆம் இடத்துல உட்கார்ந்து சந்திரனை 9ஆம் இடம் சந்திரனை பார்க்கிறார். 6ஆம் இடம் சர்வீஸ், சர்வீஸ் இருந்தால் தான் எதுவுமே ஜெயிக்க முடியும் அப்படின்னு. 7ஆம் பாவம் என்று சொல்லப்பட்ட சுக்கிரனும் அந்த 6ஆம் பாவாதிபதியோட சேர்ந்து இருக்கிறார். மேசத்தில் சுக்கிரன். அப்போ இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகம்தான் அவங்களால ஜெயிக்க முடியும். இப்போ விருச்சக லக்கணத்துக்கு 5க்கு அதிபதி மீனம். அந்த மீனத்தில் யார் இருக்காருன்னு கேட்டால் செவ்வாய், புதன், குரு. அந்த மீன லக்கணமாக வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த 5ஆம் பாவத்துக்கு 9 10 செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை இருக்கிறார்கள். அப்போ செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை இருந்தனால தான் அவருடைய மகன் துணை முதலமைச்சராக வர வாய்ப்பு ஏற்படுத்தியது. அப்போ அவரை வெங்கமேடு சுப்பிரமணிய அண்ணன் சொன்ன மாதிரி லக்கணம் விருட்ச லக்கணம் தான் சரியாக வருகிறது அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா இந்த அம்மா பார்த்தீங்கன்னா லக்கணம் மிதுனம், ராசின்னு எடுத்து பேசும்போது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, நட்சத்திரம் மகம். இந்த அம்மாவுக்கு 5ஆம் பாவ அதிபதி சுக்கிரன் உச்சம். 5ஆம் அதிபதி சுக்கிரன் உச்சம். 7ஆம் பாவம் கிளைண்ட், 7க்கு அதிபதி 7இலே ஆட்சி. லக்கண பாவம் தொடர்பு இருக்கிறது. லக்கண பாவம் தொடர்பு இருக்கிறது. இப்போ இந்த லக்கணத்துக்கு சனி பகவான் 2இல் உட்கார்ந்து அவர் வாங்கிய சாரம் புதன் சாரம் வாங்கி புதன் 9இல், புதன் 9இல், குரு வந்து சனி வந்து 9ஆம் பாவத்தில் நிற்கல.
இதுவும் தொடர்பு இல்லை, சனியும் குருவும் பார்வை சேர்க்கை இல்லை. இருந்தாலும் அவர் வாங்கின சார் லக்னாதிபதி சாரம் வாங்கி அந்த சனி பகவான் புதன் சார் வாங்கி புதன் 9இல், புதன் 9இல். அப்போ 10 கதிவு குருவும் 7 கதி குருவு தான் வராரு, 10 கதிவு குருவு தான். அப்போ 9 10 சேர்க்கை தொடர்பு இருந்தால் தான் ஒரு ஜாதகம் வந்து இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்குது. இதில் கிரகமும் எடுத்துக்கலாம். செவ்வாயும் சூரியனும் வலுவாக இருக்க வேண்டும். செவ்வாயும் சூரியன் வலுவாக இருந்தால் தான் ஏதோ ஒன்று வலுவாக இருந்தால் அரசியலுக்கு வர முடியும். இதில் அந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் 9இல் இருக்காங்க. கும்பத்தில் அந்த அம்மாவுக்கு இருக்கிறதுனால அரசியல் வரக்க முடிந்தது. அரசியலுக்கு வர காரணம் அமைப்பு. இதுவே கலைஞர் ஜாதகம் எடுத்தால் கடக லக்கணம். கலைஞர் ஜாதகத்தை எடுத்திங்கன்னா கடக லக்கணம், 5 கதி செவ்வாய் உச்சம். இந்த ஜாதகருக்கு 5 கதிபதி செவ்வாய் உச்சம். அவரே 10 கதிபதி அவர் தான். அப்போ லக்கணத்தை செவ்வாய் பார்க்கிறார். லக்கணத்தை செவ்வாய் பார்க்கிறார். 9 10 இந்த லக்கணத்துக்கு 9 கதிபதி யாரான்னா குரு. அந்த குரு எங்கன்னா விருட்சத்தில் உட்கார்ந்து 9ஆம் பார்வை லக்கணத்தை பார்க்கிறார். அவரே ஆரம்பம் சர்வீஸ் அவர் தான். குரு தான் அந்த லக்கண கடக லக்கணத்துக்கு 6க்கு சர்வீஸ் அவர் தான். அந்த பாக்கிய ஸ்தானாதிபதி அவர் தான். அவர் லக்கண பாப்பத்தோடு இருக்கனால தான் அது 5 கதிபதி உச்சம் பெற்று இருக்கனால தான் அவருக்கு வந்து அரசியல் மிகப்பெரிய சாதனையால் இருக்க முடிந்தது. மிகப்பெரிய சாதனையால் இருக்க முடிந்தது. அடுத்தது எம்ஜிஆர் ஜாதகம். எம்ஜிஆர் ஜாதகம் எல்லாம் சொல்கிறாங்க வந்து அவர் என் நண்பர் தான் கொடுத்தாரு. எம்ஜிஆர் ஜாதகம் பார்த்தீங்கன்னா எல்லாத்திலும் பார்த்தீங்கன்னா 17/1/1917ன்னு சொல்லுவாங்க. அவர் அப்படி இல்லை, அவருடைய நண்பர் அவர் ஆஸ்தான ஜோதிடர் யார் பார்க்குறோ அவர் மூலியமாக வெளியே வந்து ஜாதகம்னு சொல்கிறாங்க. எம்ஜிஆர் ஜாதகம் 11/1/1916, 11/1/1916. அவர் பார்த்தீங்கன்னா கன்னி லக்கணம். அவர் பார்த்தீங்கன்னா கன்னி லக்கணம். 5ல் 9க்கு அதிபதி 9 10 கதி சுக்கிரன் 5இல் மகரத்தில் சுக்கிரனும் புதனும் இருக்கிறாங்க. அவரோட ராகு சேர்ந்துருக்காரு. ராகு சேர்ந்தனால பிரம்மாண்டமாக ஒரு மாஸ் கிரியேட் பண்ண முடிந்தது அவரால். பிரம்மாண்டமாக ஒரு மாஸ். 5ஆம் பாவத்தில் நிற்கிறார்ல உங்களுக்கு வந்து. இவருக்கு 7ஆம் பாவதி 7இல், கன்னியா லக்கணத்தில் 7ல் குரு, அவரோட 11க்கு அதிபதி வெற்றி ஸ்தானாதிபதி சந்திரன் தொடர்பு, அவர் லக்கண போக தொடர்பு, அதனால் எல்லாமே சிறப்பாக அமைந்தது. ஆனால் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட காலனால கன்னியா லக்கணத்துக்கு லக்கண மையப்புள்ளி எந்த சாரமும் சரியில்லை. அந்த லக்கணத்துக்கு சூரியன் அந்த லக்கணத்துக்கு விரையாதிபதியாக போயிறாரு, லக்கண மையப்புள்ளி. அடுத்து சந்திரன் அந்த லக்கணத்துக்கு பாதகாதிபதி போயிறாரு, செவ்வாய் அந்த லக்கணம் அட்டமாதிபதியாக போயிறாரு. அதனால் இளமை வாழ்க்கை அவர் போராடி தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு இருந்தது. ஆனால் 40 வயசுக்கு மேலே அவரை வந்து பெரிய உச்சத்தை தொட்டார் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு வந்து 5 9 10 6 சர்வீஸ் இந்த கிரகங்கள்லாம் நல்லா இருந்தா போய் தான் அவரால் வெற்றி காண முடிந்தது. அவரால் வெற்றி காண்பது. செவ்வாய் அவர் சிம்மத்தில் செவ்வாய், எம்ஜிஆருக்கு சிம்மத்தில் செவ்வாய். சூரியன் பார்த்தீங்கன்னா 4ல் உட்காந்து 7ஆம் வர 10ஆம் இடத்தை பார்ப்பார். 10ஆம் இடத்தை பார்க்க போகிறனால தான் இந்த அரசு துறைக்கு போக முடிந்தது அவரால். சினிஃபில்லையும் கொடி கட்டி பறக்க முடியாத காரணம் சுக்கிரன் 9 10 10ஆம் பாவ அதிபதியோட சுக்கிரன் தொடர்பு இருந்தனால அது ராகுங்கிறது மிகப்பெரிய வெற்றி பெற்ற முடிந்தது. இதுக்கப்புறம் நடிகர் விஜய், இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டு நடிகர் விஜய் வந்து இப்போ நடிகர் விஜய்னு எடுத்து பேசும்போது பார்த்தா அவரும் கன்னியா லக்கணம் தான், அவரும் கன்னியா லக்கணம் தான் இருந்திருக்காரு. ஆனால் அது செவ்வாய் வந்து நீசப்பட்டு நிற்கிறார். அவருக்கு வந்து செவ்வாய் நீசம், அவருக்கு வந்து செவ்வாய் நீசத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் சூரியன் எடுத்து பேசும்போது பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் சூரியன், கூடவே சனி பகவான் இருக்காரு, புதன் அங்கே தான் உட்கார்ந்துருக்காரு. 10க்கு அதிபதி 10லே ஆட்சி. 9ஆம் பாவத்தில் சுக்கிரன் 9லே ஆட்சி. ஆனால் கூட நிற்பது கேது பகவான். கேது பகவான் நீசப்படுத்தும், கேது பகவான் அந்த நீசப்படுத்த உட்கார்ந்துருக்காரு. அப்போ 6க்கு எந்த லக்கணத்து 7 அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா குரு வந்து அவருக்கு கும்பத்தில் இருக்கார். அப்போ இவர் கூட்டணிக்கும் ஒத்து வராது, எந்த கட்சி கூட்டணி இருந்தாலும் இவருக்கு ஒத்து வராது. இதனுடைய ஆராய்ச்சி தான் சொல்ல போறீங்களா, என்னோட ஆராய்ச்சி. அப்போ செவ்வாய் வழி இல்லை, சூரியனோட சனி பகவான் சேர்ந்திருக்கிறதுனால போராடினால் வெற்றி காண முடியும், போராடினால் வெற்றி காண முடியும் என்று சொல்லி என்னைய பேச அழைப்பு அளித்த வேலு சிவா அவர்களை வணங்கி நன்றி, வணக்கம். என் செல்போன் நம்பர், என் பெயர் மேகநாதன். செல்போன் நம்பர் 92 454 05 269. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
மேகநாதன் ஐயா முன்னாள் முதலமைச்சர்களுடைய ஜாதகமும் இப்போ இருக்கக்கூடிய முதல்வனுடைய ஜாதகமும் அரசியலுக்கு புதிதாக வந்த நடிகர் விஜயனுடைய ஜாதகம் போன்ற ஒரு 4-5 ஜாதகங்களை தர்ம கர்மாதிபதி யோகம் எப்படி வேலை செய்து அரசியலில் பலம் பெற்று அவர்கள் வாழ்ந்தார்கள் என்ற அமைப்பை நம்மோடு விளக்கினார். மிகவும் சிறப்பாக விளக்கினார். அவருக்கு ஸ்ரீராம ஐயா பொன்னாடை போத்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.